தொடர்ந்து நம்ம ஏரியா செய்திகளை பார்க்கலாம். வாழப்பாடி அருகே பொன்னாரம்பட்டியில் பெண்கள் முறத்தால் அடி வாங்கிக் கொள்ளும் வினோத திருவிழா நடைபெற்றது. காட்டேரி வேடமிட்ட பூசாரிகளிடம் முறத்தடி வாங்கினால் பெண்களுக்கு குழப்பமான எதிர்மறை எண்ணங்கள் விலகும் என நம்பப்படுகிறது. திருமணம், குழந்தை பேறு வேண்டி வரும் பெண்களும் இதில் பங்கேற்று முறத்தால் அடி வாங்கி கொண்டனர். பொங்கல் நாளையொட்டி இந்த வினோத திருவிழா ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.